தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tharnika angel channel. இன்று கார்த்திகை மாத குபேர பிரதோஷம். இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எல்லாரும் தாங்க அதிர்ஷ்டசாலி. புண்ணியம் செய்தவர்கள், அதிர்ஷ்டம் செய்தவர்கள், யோகா காலங்கள் தாங்க உங்களை இந்த வீடியோவை பார்க்க வச்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு அப்படி ஒரு அற்புதமான குபேர பிரதோஷம், அதிலும் கார்த்திகை மாத பிரதோஷம். இதை எக்காரணம் கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. கார்த்திகை மாதம் என்றால் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த சோமவார விரதம் எல்லாம் இந்த மாதத்தில் தான் கடைபிடிப்பாங்க. இன்று வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கார்த்திகை மாத பிரதோஷம். இதை நீங்கள் தவற விட்டிங்கன்னா திரும்பவும் இந்த நாள் வராது. இன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தகர்ந்து போகும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு அபிஷேக பொருட்களை கோவில் சென்று வாங்கி கொடுங்கள். பால், தயிர், தேன், மஞ்சள், சந்தனம், விபூதி, பன்னீர், இளநீர் வாங்கி கொடுக்கலாம். சிவபெருமானுக்கு வில்வமும் நந்தி பகவானுக்கு அருகம்புல்லும் கொடுக்கலாம். மாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் 30 முக்கோடி தேவர்கள் சிவபெருமானை பார்க்க வருவார்கள். அந்த நேரத்தில் நாம் சிவாலயத்தில் இருந்தால் புண்ணியம். இந்த நேரத்தில்தான் சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகம் நடக்கும். இதனை காண 1000 கண் போதாது. சிவபெருமான் நினைத்தால்தான் நாம் சிவாலயம் செல்ல முடியும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் தடையை மீறி நாம் சிவன் ஆலயத்திற்கு செல்வது முக்தி கிடைக்கும். சிவனுக்கு செய்யும் அபிஷேகத்தையும் நந்திக்கு செய்யும் அபிஷேகத்தையும் பாருங்கள். சிவ ஆலயத்தில் அன்று நடக்கும் அனைத்து பூஜையிலும் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு நாம் வேண்டுதலை சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடம் கூறுங்கள். பிரதோஷம் அன்று நாம் வழிபடுவது நம்மளுக்கு உண்டான தோஷத்தை அழிப்பதற்காக தான் பிரதோஷத்தை வணங்குகிறோம். அதனால் நீங்கள் அனைவரும் சிவாலயம் சென்று பிரதோஷம் அன்று வழிபடுங்கள். வீட்டில் செய்யக்கூடிய பரிகார முறை 2 சொல்கிறேன். ஒன்று வந்து கடன் தீர, இன்னொன்று வந்து பணம் சேர. முதல்ல கடன் தீர பரிகாரம் சொல்கிறேன், கேளுங்க. இதுக்கு வந்து வெத்தலையும் மிளகும் தேவை. ஒரு வெத்தலை எடுத்துக்குங்க, அதில் 5 மிளகை வச்சுக்குங்க.
இந்த பரிகாரத்தை வந்து பூஜை ரூமில் தான் செய்யணும். பூஜை ரூம் கிட்ட போயிட்டு ஒரு வெத்தலை, அதுக்கு மேலே சிவபெருமானை நினச்சிக்கிட்டு 5 மிளகை வைங்க. அந்த மிளகை வச்சுட்டு மிளகு வந்து கீழே விழாமல் அப்படியே அதை சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால் கட்டி அதை அப்படியே நம்ம இடது கையில் வச்சு வலது கையால் மூடி சிவபெருமான்கிட்ட நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதை மனசார நல்லா வேண்டிக்கிட்டு திரும்பவும் சிவபெருமான் படத்துக்கிட்டேயோ இல்லை ஏதாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வ படத்துக்கிட்ட அதை வச்சிருங்க. இதை வந்து 5 நாள் பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். 6வது நாள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்து பணம் சேர பரிகாரம். இதுக்கும் வந்து வெத்தலை தான் தேவை. வெத்தலை வச்சுக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்குங்க. மஞ்சத்தூளில் பன்னீரை ஊற்றி குழச்சிக்குங்க. வெத்தலையில் நம்ம மோதிர விரலால் அந்த மஞ்சள் குழைச்சதை எடுத்து அப்படியே ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைங்க. மஞ்சளால் வெத்தலை மேலே ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைங்க. வரைஞ்சி இதை அப்படியே பூஜை ரூமில் வச்சு சிவபெருமானை நினச்சி நல்லா வேண்டிக்குங்க. எனக்கு வந்து நிறைய பணம் சேரணும், பண தட்டுப்பாடு இல்லாமல் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குங்க. வேண்டிக்கிட்டு அதை அப்படியே ஒரு மஞ்சள் நூல் காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு பகுதியை மட்டும் மஞ்சள் நூலால் கட்டுங்க. வெத்தலையை சுருட்டாதீங்க. காம்பு பகுதியை மட்டும் மஞ்சள் நூலால் கட்டி அதை எடுத்துகிட்டு போயிட்டு நில வாசப்படியில் கட்டுங்க. நில வாசப்படியில் ஏற்கனவே நம்ம ஏதாவது ஒரு மூட்டைகள் ஏதாவது நம்ம வாசப்படியில் கட்டியிருப்போம். அதுக்கு மேலேயே கூட இந்த மஞ்சள் நூலை வச்சு அப்படியே கட்டுங்க. அது வந்து அப்படியே காற்றுல அப்படியே ஆடுற மாதிரி தெரியும். அப்படியே இருக்கட்டும். இதுவும் வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நாள் இருக்கட்டும். அது அப்படியே காஞ்சி அது கீழே போனாலும் பரவாயில்ல. நம்மளுக்கு தேவை ஸ்வஸ்திக் சின்னம் நில வாசப்படியில் கட்டணும். அது எவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு இருக்குதோ அவ்வளோ நாளைக்கும் நம்மளுக்கு நல்லது. சிவபெருமானை நினச்சி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவலை நீங்கள் செய்யறது செய்யாது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து எல்லோரும் நான் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் அடையணும்னு தான் நான் சொல்கிறேன். செய்யறது செய்யாது உங்களோட விருப்பம். நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, செய்ய தேவையில்ல. சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவ வழிபாடை வந்து செய்யுங்க. இன்றைக்கி பிரதோஷத்தில் ஒவ்வொரு பிரதோஷமும் தவறாமல் சிவன் கோயிலுக்கு போங்க. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.